எந்தெந்த தேதிக்காரங்க எந்தெந்த மாதிரி எண்கள் எல்லாம் பயன்படுத்தணும், எந்தெந்த தேதிக்காரங்க இந்த மாதிரி எண்களை பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ வந்து ஜோதிடர்கள் பார்த்துட்டு இருக்கலாம், ஜோதிடம் கற்றுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட பார்க்க முப்பத்தி ஒரு தேதியில நீங்க எந்த தேதியில பிறந்தவங்களா வேணா இருக்கலாம். இந்த முப்பத்தி ஒரு தேதியில நீங்க எந்த தேதியில வேணா பிறந்துக்கலாம். ஆனா உங்க பிறந்த தேதிக்கான கிரகம் யாரு? நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நிறைய பேரு, நீங்களே உங்க வாழ்க்கையில நடந்ததை யோசனை பண்ணி பாருங்க. அந்த வாழ்க்கையில ஒரு ஏற்றம்ங்கிறது நல்லா இருக்கும். டக்குன்னு நீங்க நினைச்சதை வந்து அடைஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அப்பா உதாரணத்துக்கு உங்க பேர் குமாரன்னு வச்சுக்கோங்க, டேய் குமார் நீ நினைச்ச மாதிரி வந்துட்டடா அப்படின்னு சொல்லி நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அப்பதான் உங்களோட முத முத பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இது மாதிரி அவங்கவுங்க ஜாதகத்துல தெரியும். ஒண்ணுல இருந்து நூத்தி எட்டு வரைக்கும் இருக்குங்க நம்பர். அப்படிங்க ஒண்ணுல இருந்து நூத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய நம்பர்ல எந்த நம்பர் நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கறத நம்ம ஜாதகம் தான் நமக்கு காமிச்சு கொடுக்கும். ஒன்னாம் தேதி பிறந்தவங்க எந்த மாதிரி இருப்பாங்க, பத்தாம் தேதி பிறந்தவங்க எந்த மாதிரி இருப்பாங்க, பத்தொன்பதாம் தேதி பிறந்தவங்க எந்த மாதிரி இருப்பாங்க, இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவங்க எந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னா, சின்ன வயசுலயே ரொம்ப அதிகப்படியான சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய மனிதர் இவங்க தான். அதாவது ஜாலியா சுகமா நினைச்சத செய்யறது, நினைச்சதை அடையிறது, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு தான் இருக்கு. இந்த தேதியில பிறந்தவங்க வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு அதிர்ஷ்டக்காரங்களா தான் கண்ணுக்கே தெரிவாங்க. இவங்களும் சந்திரனை வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்புல இருக்கிற மாதிரி சந்திரனுடைய எண்களை மொபைல் நம்பர்ல, வண்டி நம்பர்ல எல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கும் ஒரு நல்ல நல்ல அனுகிரகம் கிடைக்கும். நம்ம உடம்புக்கும் மூளை தான் கட்டளையிடும். எப்படின்னா இதை பண்ணு இதை பண்ணாத அப்படிங்கிறது முதல்ல இங்க சொல்லும், அதுக்கப்புறம் தான் நம்ம உடம்பே செய்யும். அது மாதிரி இது வேணும் அது வேணும் அப்படிங்கிறது பிரபஞ்ச கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய ஒரு ராஜ உறுப்பு தான் உடம்புல வந்து மூளைன்னு சொல்லணும். இந்த பத்தொன்பது நம்பர் என்ன எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வாழ்க்கையில மிக உயரமான இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற லட்சியங்கள் எப்பவும் அதிகமாக இருக்கும். அந்த லட்சியங்களை நிறைவேற்றுறதுக்காக போராடவும் செய்வாங்க, அடைஞ்சிருவாங்க. கஷ்டப்பட்டு போராடி அந்த லட்சியத்தையும் அடைஞ்சிருவாங்க. அடைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, அப்பா நம்ம நினைச்ச மாதிரி அடைஞ்சிட்டோம், இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படின்னு நினைக்கும் போது எங்க ஆரம்பிச்சாங்களோ அங்கேயே சர்ன்னு இறங்கி வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். எந்த மாதிரி தேதியில பிறந்தவங்க எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க, எந்த மாதிரி தேதியில பிறந்தவங்க எப்படிலாம் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நமது மனிதநாடி யூடியூப் சேனல் வாயிலாக மீண்டும் ஒரு புதிய ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. போன வீடியோல பாத்தீங்கன்னா ராஜயோகம் தரக்கூடிய ராஜநிலை எண்கள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். அது உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது தமிழ் மக்களிடம் ரொம்ப பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, ஜாதகம் பார்த்தீங்க, உங்களுக்கான மொபைல் நம்பர் தேர்வு செஞ்சு வாங்கினீங்க. அப்புறம் ஏடிஎம் பின் நம்பர், பாஸ்வேர்டு, இது சம்மந்தப்பட்டது எல்லாமே நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். வாங்கின அனைவருக்குமே என்னோட பணிவான நன்றிகளை தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த வீடியோல நம்ம பிறந்த தேதி அப்படிங்க, நம்ம பிறந்த தேதி கொடுக்கக்கூடிய பலன், எந்தெந்த தேதிக்காரங்க எந்தெந்த மாதிரி எண்கள் எல்லாம் பயன்படுத்தணும், எந்தெந்த தேதிக்காரங்க இந்த மாதிரி எண்களை பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்ப்போம். எண்கள் வந்து நம்ம கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அந்த எண்கள் நம்மளை வந்து ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு துணை புரியலாம், அல்லது கஷ்டமான ஒரு வாழ்க்கையை அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு குறிகாட்டியா கூட இருக்கலாம். இதெல்லாம் அனுபவத்துல ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து பார்த்து தெரிஞ்சு எந்த மாதிரி தேதியில பிறந்தவங்க எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க, எந்த மாதிரி தேதியில பிறந்தவங்க எப்படிலாம் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதை நம்ம வாடிக்கையாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியான வாழ்க்கை வாழ்றதுக்கு என்னாலான வழிகாட்டுதல் எப்பவும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். சரிங்களா? இப்ப தேதி பாருங்க, ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒண்ணாம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த முப்பத்தி ஒரு தேதியில நீங்க எந்த தேதியில பிறந்தவங்களா வேணா இருக்கலாம். இந்த முப்பத்தி ஒரு தேதியில நீங்க எந்த தேதியில வேணா பிறந்துக்கலாம். ஆனா உங்க பிறந்த தேதிக்கான கிரகம் யாரு, நீங்க பிறந்த தேதிக்கான கிரகம் யாரு, அவரு உங்க ஜாதகத்துல பலமா இருக்கும். அவர் மட்டும் கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே வாழ்க்கையில படாத பாடு பட்டுதான் ஆகணும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ வந்து ஜோதிடர்கள் பார்த்துட்டு இருக்கலாம், ஜோதிடம் கத்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட பார்த்துட்டு இருக்கலாம், என்னோட கிளைண்ட்டும் பார்த்துட்டு இருப்பீங்க, நண்பர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ கேட்டு முடிச்சுட்டு பார்த்து முடிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸை போன வீடியோல எப்படி கொடுத்துருந்தீங்களோ அதே மாதிரி கொடுங்க. எதுனா கருத்து இருந்தாலும் சொல்லுங்க. சரிங்களா? சரி, இப்ப உங்க ஜாதகத்துல பலமா இருக்கக்கூடிய கிரகம், உங்க ஜாதகத்துல பலமா இருக்கக்கூடிய கிரகத்தோட தேதியில நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வாழ்க்கையில வந்து கொஞ்சம் நஞ்ச நன்மைகள் கிடையாது, ஏகப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுவே மாறா பலம் இல்லாத கிரகத்தோட தேதியில் நீங்க பிறந்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவும் சோதனைகளையும் அனுபவிச்சுதான் ஆகணும். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் நிறைய பேர்த்துக்கு பயப்படுத்துறதா கூட இருக்கும். என்னடா இந்த மாதிரி தேதியில பிறந்துட்டுமே, இவ்வளவு சொல்லி சார் சொன்ன மாதிரி கிரகம் பாதிப்பா இருக்கேன், என்ன பண்றது அப்படின்னு பயப்படுறாங்க. சரிங்களா? இதெல்லாம் அந்த பாதுகாப்புக்கு உண்டான எண்கள் என்னென்ன, எந்த மாதிரி எண்கள் எல்லாம் நீங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான எண்களை நீங்க பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு நல்ல அனுகிரகம் அப்படிங்கிறது உருவாகிறத நீங்களே கண்கூட உணர்வீங்க. சரிங்களா? சரி, இப்ப விஷயத்துக்கு வரலாம். அதுவும் கமெண்ட் வேற சொல்றாங்க, சார் ரொம்ப நேரம் பேசுறீங்க அப்படின்னு. முடிஞ்ச வரையும் சுருக்கமா சொல்றதுக்கு முயற்சி பண்றேங்க. இப்ப நம்பர் ஒன் அப்படிங்கிற தேதி சூரியனை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் சூரியனை குறிக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பத்து, அதுக்கப்புறம் பத்தொன்பது, அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு. இந்த தேதிகள் எல்லாமே சூரியன் தான். இதுல ஒன்னாம் தேதி பிறந்தவங்க என்ன மாதிரி இருப்பாங்க, பத்தாம் தேதி பிறந்தவங்க என்ன மாதிரி இருப்பாங்க, பத்தொன்பதாம் தேதி பிறந்தவங்க என்ன மாதிரி இருப்பாங்க, இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவங்க என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்னா வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க யாரு அப்படின்னு சொன்னா அந்த ஒன்னாம் தேதி பிறந்தவங்க. அவங்க அடுத்தவங்களோட பார்வைக்கு நல்லபடியா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தேவையில்லாத செலவுகளை ஜாஸ்தி செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுத்துட்டு தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து இந்த பத்தாம் தேதி பிறந்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அவங்க எப்படின்னா எல்லா விதமான நன்மைகளும் அவங்களுக்கு கிடைக்கும், எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஆனா அந்த கிடைக்கிற நன்மைகளை தக்க வச்சுக்கிற மாதிரி மற்ற கிரக அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில அவங்கள மாதிரி ரொம்ப சிறப்பா இந்த பூலோகத்துல வாழ்ற மனிதர்கள் வேற யாருமே கிடையாது. சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு எண் தான் நம்பர் பத்து. அடுத்து பாத்தீங்கன்னா நம்பர் பத்தொன்பது. இந்த பத்தொன்பது நம்பர் என்ன எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில மிக உயரமான இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற லட்சியங்கள் எப்பவும் அதிகமாக இருக்கும். அந்த லட்சியங்களை நிறைவேற்றுறதுக்காக போராடவும் செய்வாங்க, அடைஞ்சிருவாங்க. கஷ்டப்பட்டு போராடி அந்த லட்சியத்தையும் அடைஞ்சிருவாங்க. அடைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்பா நம்ம நினைச்ச மாதிரி வந்துட்டோம், இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படி நினைக்கும் போது எங்க ஆரம்பிச்சாங்களோ அங்கேயே சர்ன்னு இறங்கி வந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை நினைச்சு அதை அடைஞ்சாச்சுன்னு சொன்னோம்னா அங்கேயே ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படியே அந்த இடத்துல நின்று கூடாது. அடுத்து என்ன மாதிரி போகும், அடுத்து நமக்கு லைஃப் எப்படி அப்படிங்கறத உடனே அந்த மைண்டுக்கு கொண்டு வந்துடணும். இப்ப பாருங்க, மைண்ட் அப்படிங்கிறது நம்ம மூளை அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நம்ம உடம்போட ஃப்ரீக்வன்சி, நம்ம உடம்போட ஃப்ரீக்வன்சி பிரபஞ்சத்துக்கு கொடுத்துக்கக்கூடிய அலைவரிசை. நம்ம உடம்புக்கும் மூளை தான் கட்டளையிடும். எப்படிங்க, இதை பண்ணு இதை பண்ணாத அப்படிங்கிறது முதல்ல இங்க சொல்லும், அதுக்கப்புறம் தான் நம்ம உடம்பே செய்யும். அது மாதிரி இது வேணும் அது வேணும் அப்படிங்கிறது பிரபஞ்ச கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய ஒரு ராஜ உறுப்பு தான் உடம்புல வந்து மூளைன்னு சொல்லணும். அது மட்டும் செயல்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா இந்த உடம்பு வந்து செயலிழந்து போயிடும். அதுதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்ப உடம்புல என்னதான் உறுப்புகள் இருந்தாலும் இயங்கிட்டு இருந்தாலும் அதுக்கு கட்டளையிடக்கூடிய அந்த இடம் வந்து கரெக்டா இருக்கும். அந்த மூளை அப்படிங்கிறது சரியா இருக்கும். அப்ப அந்த மூளையை வந்து நம்ம நல்ல அடுத்தடுத்து திங்கிங், தாட்டு இதெல்லாம் கரெக்டா கொடுத்துட்டு இருக்க வேண்டியதுன்னா கண்டிப்பா பத்தொன்பதாம் தேதியில பிறந்தவங்க இதை ஃபாலோ பண்ணியே ஆகணும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நிறைய பேர், நீங்களே உங்க வாழ்க்கையில நடந்ததை யோசனை பண்ணி பாருங்க. அந்த வாழ்க்கையில ஒரு ஏற்றம்ங்கிறது நல்லா இருக்கும். டக்குன்னு நீங்க நினைச்சது வந்து அடைஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அப்பா உதாரணத்துக்கு உங்க பேர் குமாரன்னு வச்சுக்கோங்க, டேய் குமார் நீ நினைச்ச மாதிரி வந்துட்டடா அப்படின்னு சொல்லி நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அப்பதான் உங்களோட முத முத பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். எங்க ஆரம்பிச்சீங்களோ அங்கேயே கொண்டாந்து திரும்ப நிக்க வச்சு மறுபடியும் ஏறுற மாதிரி, புரியுதுங்களா? அப்ப அந்த ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறத அதிகமா பார்க்கக்கூடியவங்க இந்த பத்தொன்பதாம் தேதியில பிறந்தவங்க. அதுக்கப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி இவங்க எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில அதிகப்படியான ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியவங்க இந்த இருபத்தி எட்டாம் தேதியில பிறந்தவங்க தான். கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. ஒரு நல்ல கணவன் அமையணும், நல்ல மனைவி அமையணும், நல்ல குழந்தை வரணும், ஒரு நல்ல வீடு வேணும், நல்ல வேலை வேணும், இப்படி எதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஆசை எதிர்பார்த்து செஞ்சு எல்லாம் முடிஞ்சு இப்ப கடைசியில ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு தேதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவங்க. இந்த பார்த்த இந்த நாலு எண்கள்ல இந்த இருபத்தி எட்டுங்கிறது ரொம்ப வருத்தங்கள் ஜாஸ்தி நிறைந்தது. இவங்கெல்லாம் வந்துங்க அவங்களோட பெயர்ல கூட்டுத்தொகையை நல்லா வச்சுக்கணும், பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பர்ல நல்ல நல்ல எண்களை வச்சுக்கணும், உங்க ஜாதகத்துல சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்கள நீங்க பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே, இப்ப அடுத்து வந்து சந்திரன். இந்த சந்திரனோட எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு, அதுக்கப்புறம் பதினொன்னு, இருபது, அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பது. சரிங்களா? இந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லைஃப்ல நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அதெல்லாம் அடையணும் அப்படிங்கிற குறிக்கோள் நிறைய இருக்கக்கூடிய மனிதர்கள் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த சந்திரன் சம்பந்தப்பட்டவங்க தான். இது சந்திரனோட ராசி கடக ராசியா இருக்கிறவங்க அப்படித்தான் இருப்பாங்க. சந்திரன் உச்சம் தரக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கும் அந்த குணங்கள் அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? சரி, இந்த ரெண்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே இருக்கும். எப்படி வாழ்க்கையில எல்லாமே இருக்கும், ஆனா பத்தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருப்பாங்க. இவங்களுக்கு ஜாதகத்துல சந்திரன் நல்ல ஒரு அமைப்புல இருக்காங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பலம் குறைஞ்ச வீட்டுல, அதாவது நீச்ச வீட்டுல, பகை வீட்டுல இதெல்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போதுமே தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா மாறும். இவங்களும் சந்திரன் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்புல இருக்கிற மாதிரி சந்திரனுடைய எண்களை மொபைல் நம்பர்ல, வண்டி நம்பர்ல எல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கும் ஒரு நல்ல நல்ல அனுகிரகம் கிடைக்கும். அடுத்து வந்து பதினொன்னாம் தேதி. இந்த பதினொன்னாம் தேதி என்னன்னு கேட்டீங்கன்னா பொருளாதாரத்துல அதிகமான சறுக்கல் இவங்க பாக்குற மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அதே நேரத்துல இவங்க சொந்தமா பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த பிசினஸை நல்லபடியா நடத்தணும் அப்படிங்கிறதுல போராட்டங்களையும் அதிகமா பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். அடுத்து இந்த பதினொன்னாம் தேதி பிறந்தவங்களோட வாழ்க்கையில என்னன்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு பணம் இருந்தாலும் பத்தாது, அடுத்தடுத்து கொள்முதல் போட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்து கொள்முதலுக்கு போட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். தன்னோட ஆசைகள் எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து சாதிக்கிறதுக்காக ஓடிட்டே இருக்கக்கூடிய மனிதர்களாகவும் இருப்பாங்க. இவங்க பயன்படுத்த கூடாத எண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்களோட இதுல எட்டு அப்படிங்கிறது கண்டிப்பா வரவே கூடாது. சரிங்களா? வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அதிகமான தொந்தரவு, ரொம்ப அதிகமான தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சரிங்களா? மூணு அப்படிங்கிற எண்ணம் வந்து வரலாம், நல்லா எண்களா வரலாம். அது மூணு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு, எட்டு அப்படிங்கிறது சனி. சரிங்களா? தனித்து எட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கக்கூடியதுதான். அதனால கூட சேரக்கூடிய கிரகங்களை பொறுத்து அந்த மாற்றம் அப்படிங்கிறது, அந்த மாறுதல் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. மூணாம் நம்பர் யூஸ் பண்றாங்க அப்படின்னா, அதாவது நீங்க ஒரு மொபைல் நம்பர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல மூணு அப்படிங்கிற ஒரு நம்பர் வருது அப்படின்னா ஒரு நல்ல ஸ்தானத்துல நல்ல மாதிரி அமைப்புல இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இவங்க வந்து பெயர்ல நல்ல பலமான கிரகத்தை உட்கார வைக்கணும். இவங்களுக்கு யாரு ரொம்ப சிறப்பா ஒரு பலன் தரக்கூடிய கிரகமா இருக்காங்க அப்படிங்கிறத ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க நல்லா இருப்பாங்க. அடுத்து இருபது, இந்த தேதியில பிறந்தவங்க வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு அதிர்ஷ்டக்காரங்களா தான் கண்ணுக்கே தெரிவாங்க. வாழ்க்கையில வந்து எதிர்பார்க்காத நேரத்துல திடீர் அதிர்ஷ்டங்கள், அப்புறம் லக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதிகமான லக்கு இவங்களுக்கு தான் வந்து இருக்கு. இங்க பாருங்க, இந்த கிரிக்கெட் பாக்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். கிரிக்கெட்ல அதிகமா பணம் புரண்ட ஒரு மேட்ச் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டிங்கிறது தான். அங்க எப்படிங்க இருபது இருபது அப்படின்னு அப்படி திடீர் அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த இருபது இருபது. யாரோட வாழ்க்கையெல்லாம் ரொம்ப வந்து போராட்டங்கள் அதிகமா இருக்கு, இப்ப வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களோட வாழ்க்கையில அதிகமான போராட்டங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தா உடனே என்ன பண்றீங்க, உங்க போன் பாஸ்வேர்ட்ல இருபது இருபதுன்னு மாத்திக்கணும். சும்மா ஒரு பத்து நாள் பயன்படுத்தி பாருங்க, ஒரு இருபது நாள், அதிகபட்சம் இருபது நாள் பயன்படுத்தி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது வந்து யாரா இருந்தாலும் சரி, சரிங்களா, எல்லாத்துக்கும் வந்து நன்மை பண்ணக்கூடிய ஒரு எண் தான் இருபது. சப்போஸ் உங்க ஜாதகத்துல சந்திரன் பலம் இல்லாம போயிட்டாங்க, சந்திரன் உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நல்லது பண்ண மாட்டாங்க. மற்ற எல்லாத்துக்குமே இது நல்லது. சரிங்களா? இது மாதிரி அவங்கவுங்க ஜாதகத்துல தெரியும். ஒண்ணுல இருந்து நூத்தி எட்டு வரைக்கும் இருக்குங்க நம்பர். அப்படிங்க, ஒண்ணுல இருந்து நூத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய நம்பர்ல எந்த நம்பர் நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கறத நம்ம ஜாதகம் தான் நமக்கு காமிச்சு கொடுக்கும். சரிங்களா? இதுல பட்டுன்னு பளிச்சுன்னு கண்ணுக்கு தெரிஞ்சு கொடுக்கக்கூடியது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிறந்த தேதி. இப்ப அந்த தேதிக்கான பலன் தான் இப்ப சொல்லிட்டு இருக்கோம். மாசம் இருக்கு, வருஷம் இருக்கு, கொடுத்தது இருக்கு, பிறந்த நேரம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. சரிங்களா? ஆஹ் இந்த இருபது அப்படிங்கிற தேதியில பிறந்தவங்க உண்மையிலேயே வந்து சூப்பரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம், அதிர்ஷ்டசாலியும் கூட. ஆஹ் அடுத்து இருபத்தி ஒன்பது, இவங்க வாழ்க்கையில கொஞ்ச நஞ்சம் இல்லை, ஏகப்பட்ட, எப்படிங்க கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஏகப்பட்ட நன்மைகளை வந்து பார்க்கறதுக்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுலயே ரொம்ப அதிகப்படியான சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய மனிதர் இவங்க தான். நல்லா ஜாலியா சுகமா நினைச்சத செய்யறது, நினைச்சதை அடையிறது, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு தான் இருக்கு. இந்த ரெண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியில பிறந்தவங்களுக்கு.
வாழ்க்கையில இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மத்தியம காலம் அப்படின்னு சொல்லலாம். மத்தியம காலம்னா எப்படின்னாங்க, ஒரு ஒரு மனுஷன் வந்து ஒரு நூறு வருஷம் இருக்க போறாங்க அப்படின்னா ஒரு ஐம்பது வயசுலதான் பிரச்சனையே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இவங்க அவங்களோட ஆயுள் வந்து ஒரு எண்பது வருஷம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாற்பது வயசுலதான் இவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அப்ப யாருக்கு எந்த எந்த காலகட்டத்துல பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சுட்டாலே அவங்களோட ஆயுள் எவ்வளவு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுற காலகட்டத்துக்கு அப்புறம் கம்மினா ஒரு பத்து வருஷம்னாலும் பத்து வருஷம் படாத பாடு படுற மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்கதான் செய்யும். சரிங்களா? அதுக்கப்புறம் மேல வரும். இந்த சந்திரனோட குணமே என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு பதினஞ்சு நாள் வளருது, பதினஞ்சு நாள் தேயறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி இவங்க ஜாதக அமைப்புல இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தவங்களுக்கு ஆரம்பம் சூப்பரா இருக்கும், மத்தியமத்துல கொஞ்சம் ஒரு சிரமம் கொடுக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லபடியா ஒரு வாழ்க்கை கொடுக்கும். இவங்க முன்னோர்கள் யாருக்காவது பாத்தீங்கன்னா பசு வளர்த்திருப்பாங்க, அதாவது பசுமாடெல்லாம் வளர்த்திருப்பாங்க. பசுமாடுகளுக்கு இந்த கோவில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கெல்லாம் உணவு கொடுத்துட்டே வந்திருப்பாங்க. ஊர்லயாவது இருக்கிற பசுமாடுகளுக்கு உதவி செஞ்சவங்களாவும் இருப்பாங்க. அதாவது காமதேனு அனுகிரகம் இருக்கிறவங்க வீட்டுலதான் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியில ஒரு குழந்தை வந்து பிறக்கும். சரிங்களா? இப்ப இருபத்தி ஒன்பதுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நல்ல எண் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து புதன். சரி, இந்த வீடியோ வந்து ரொம்ப பெருசா போயிட்டு இருக்குங்க. சரிங்களா? நம்ம சுருக்கமா சொல்லலாம்னு பார்த்தாலும் அது நமக்கு சுருக்கமா சொல்லி பழக்கமும் இல்லை. எல்லாத்துக்கும் வந்து ஒரு வீடியோ பார்க்கறதுக்குங்கிறது ஒரு ஒரு எப்பாவது ஒரு தான் வாய்ப்பு கிடைக்கும். நம்ம வாழ்க்கை வந்து பரபர பரபரன்னு போயிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதே ஒரு பெரிய விஷயம். அதுல எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தா அது முடியவே முடியாது. அது அதுக்கான வாய்ப்பு அஸ்ட்ராலஜி பொறுத்த வரைக்கும் கிடையவே கிடையாதுங்க. சரிங்களா? இப்ப இந்த ஒன்னாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இது சம்பந்தப்பட்டது மட்டும் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். இனி அடுத்தடுத்த வீடியோல ரெண்டு ரெண்டு கிரகங்களா பார்ப்போம். அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.